ஹரே கிருஷ்ணா. ஓம் நமோ பகவத்தே வாசுதேவாய. நாராயணம் நமஸ்கிருத்யம் நரம் சைவ நரோத்தமம் தேவீம் சரஸ்வதீம் வியாசம் ததோ ஜெயம் உதீரயேத். ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீமத் பாகவதம் ஸ்கந்தம் ஒன்பது அத்தியாயம் பதினொன்று ஸ்ரீ ராமராஜ்யம் என்னும் தலைப்பில் பதங்கள் பதிமூன்று பதினான்கு. சுபாகு ஸ்ருதசேனश्च சத்ருக்னஸ்ய பபூவதுஹு கந்தர்வான் கோடிசோ ஜக்னே பரதோ விஜயே திசாம். தடீயம் தனம் ஆனீய சர்வம் ராஜ்ஞே இன்யவேதயத் சத்ருக்னश्च மதோ புத்திரம் லவணம் நாம ராட்சசம் ஹத்வா து மதுவனே சக்ரே மதுராம் நாம வைபுரீம். Word by word meaning. Subahu Subahu, Shrutasena Shrutasenan ச கூட, சத்ருக்னஷ்ய பகவான் சத்ருக்கனரின், பபுவது பிறந்தனர், கந்தர்வான் கந்தர்வர்களின் உறவினர்கள், பெரும்பாலும் கந்தர்வர்களைப் போல் பாசாங்கு செய்பவர்கள், கோடிச்ச கோடிக்கணக்கில், ஜக்னே கொன்றார், பரத பகவான் பரதர், விஜயே வெற்றி கொள்ளும் போது, திசம் எல்லா திசைகளையும், ததீயம் கந்தர்வர்களின், தனம் செல்வங்களை, ஆனிய கொண்டு வந்து, சர்வம் அனைத்தையும், ராஜ்ஞே அரசருக்கு பகவான் ஸ்ரீராமருக்கு, இன்ய வேதயத் கொடுத்தார், சத்ருக்கன சத்ருக்கனர், ச மேலும், மதோ மதுவின், புத்திரம் புத்திரன், லவணம் லவணன், நாம என்னும் பெயர் கொண்ட, ராட்சசம் ராட்சசன், ஹத்வா கொன்றதன் மூலமாக, மதுவனே மதுவனம் என்ற சிறந்த வனத்தில், சக்ரே நிர்மாணித்தார், மதுராம் மதுரா நாம என்ற வை உண்மையில், புரி மிகச்சிறந்த நகரத்தை. டிரான்ஸ்லேஷன். சத்ருக்கனருக்கு சுபாகு ஸ்ருதசேனன் என்ற இரு புத்திரர்கள் இருந்தனர். எல்லா திசைகளையும் வென்று வருவதற்குச் சென்ற பகவான் பரதர் பொதுவாக கந்தர்வர்களைப் போல பாசாங்கு செய்த கோடிக்கணக்கானவர்களை கொன்றார். அவர்களது செல்வங்களை எல்லாம் திரட்டி பகவான் ஸ்ரீராமரிடம் ஒப்படைத்தார். சத்ருக்கனரும் கூட லவணன் என்ற ராட்சசனை கொன்றார். இவன் மது என்னும் ராட்சசனின் மகனாவான். இவ்வாறாக மதுவனம் என்ற வனத்தில் மதுராபுரி என்ற நகரை அவர் நிர்மாணித்தார். பதம் பதினைந்து. முனௌ நிக்ஷிப்ய தனயௌ சீதா பர்த்ரா விவாசிதா தியாயந்தி ராமச்சரணௌ விவரம் பிரவிவேஷஹ பிரவிவேஷஹ.
One by word meaning. முனவ் வால்மீகி முனி மாமுனிவரிடம் நிக்ஷிப் நிக்ஷிப்ய பொறுப்பை கொடுத்துவிட்டு தனயௌ லவன் குஷன் என்ற இரு மகன்களையும் சீதா சீதாதேவி பர்த்ரா அவளது கணவரால் விவாசிதா கைவிடப்பட்டு தியாயந்தி தியானித்து ராமச்சரணௌ பகவான் ஸ்ரீராமரின் தாமரை பாதங்களை விவரம் பூமிக்குள் பிரவிவேஷ பிரவிவேஷ பிரவேசித்தாள். ஹ உண்மையாகவே. டிரான்ஸ்லேஷன். தன் கணவரால் கைவிடப்பட்ட சீதாதேவி தன்னுடைய இரு புத்திரர்களையும் வால்மீகி முனிவரிடம் ஒப்படைத்தாள். அதன்பின் பகவான் ஸ்ரீராமரின் தாமரை பாதங்களை தியானித்து பூமிக்குள் புகுந்து மறைந்தாள். ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீமத் பாகவதம் ஸ்கந்தம் ஒன்பது அத்தியாயம் பதினொன்று ஸ்ரீ ராமராஜ்யம் என்னும் தலைப்பில் பதங்கள் பதிமூன்று பதினான்கு பதினைந்துடைய ஸ்ரீல பக்திவேதாந்த சுவாமி பிரபுபாதாவின் விளக்க உரை இத்துடன் நிறைவடைந்தது. ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீல குருதேவுக்கு ஜெய், பிரபுபாதுக்கு ஜெய். ஹரி போல்.